டொலரின் பெறுமதி வீழ்ச்சி காரணமாக இலங்கையில் கையடக்க தொலைபேசிகளுடைய விலை 18% தொடக்கம் 20% வரை குறைந்துள்ளதாக இலங்கை கையடக்க தொலைபேசி இறக்குமதியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. அந்த சங்கத்தினுடைய தலைவர் சமித் சரத்தன ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு இந்த விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். தற்போது டொலர் 300 ரூபாய் வரை குறைந்திருக்கிறது. இதன் காரணமாக கையடக்க தொலைபேசிகளுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. சந்தையில் அதிக விலைக்கு விற்கப்படும் iPhone 15 Pro Max 5,15,000 ரூபாய் முதல் 53,000 வரை, 5,30,000 ரூபாய் வரை காணப்பட்ட விலையில் தற்போது 3,75,000 ரூபாய் வரை அது குறைவடைந்திருப்பதாக அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதேபோல் குறைந்த விலையுடைய கைத்தொலைபேசிகளுடைய விலையும் 18 முதல் 20% வரையில் குறைவடைந்துள்ளதையும் காணக்கூடியதாக இருப்பதாக அந்த தகவல் வெளிப்படுத்துகின்றது. 10,000 ரூபாவை அதிகரித்திருந்த கையடக்க தொலைபேசி தற்போது 7,000 ரூபாவுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதான ஒரு தகவலையும் அவர் வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தற்பொழுது மக்களின் அடிப்படை தேவைகளில் ஒன்றாக இந்த கையடக்க தொலைபேசி பாவனை அமைந்திருப்பதையும் நாங்கள் இவ்விடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். எனவே அந்த வகையில் எதிர்வருகின்ற காலங்களில் இவர்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனை மையப்படுத்திய இந்த செய்தியும் வெளியாகி இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.